நாம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்க அப்பா சம்மதிப்பாரா?
அடுத்த வாரம் எங்க அப்பா தாஜ்மஹால வாங்க இந்தியாவுக்கு புல்போந்த்ராஸ் பிளைட்ல வராரு. அப்படியே என்ன பார்க்க ஊட்டிக்கு வருவாரு. அப்ப சம்மதம் வாங்கிக்கோ. அது வரைக்கும் வாயா என் கர்ப்ப கொலையாம நீதான் பாதுகாக்கணும். தெரிஞ்சா டேடி கோர்ட் மேல கேஸ் போடும்.
பெரும் மதிப்பிற்குரிய முதலாளியம்மா நினைச்சதெல்லாம் கைகூடி வருது போல இருக்கு. இளைய பூபதிக்கு அனாதை பொண்ணு பிடிச்சு போட்டீங்க. கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடந்துரும். குழந்தை பிறந்ததும் சொத்தெல்லாம் உங்க கைக்கு வந்துரும். உங்க பொண்ணுக்கு நல்ல கோடீஸ்வர மாப்பிள்ளையா புடிச்சு போட்டீங்க. இனிமே உங்க பாடு ஜாலிதான்.
யோ, இதனால் தாயா நீ இன்னும் மேனேஜராகவே இருக்க. நான் பெருமதிப்பிற்குரிய முதலாளியம்மாவாயிட்டேன்.
இந்த மரமண்டைக்கு நீங்க சொல்றது ஒண்ணும் புரியலையே முதலாளியம்மா, என்ன சொல்றீங்க?
சமயம் வரும்போது சொல்றேன், அப்போ இந்த சத்தியவதியை பத்தி புரிஞ்சுக்குவேன்.
மிஸ்டர் ஜப்பான், உங்க அப்பாவுக்கு வரவேற்பு ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
Fine fine,
உங்க அப்பா கண்டிப்பா வந்துருவார்ல?
கண்டிப்பா. டாடி வர்றாரு மெசேஜ் வந்துருச்சு. ஆனா யாரு டாடியா வர போறான்னு தெரியல.
நீங்க என்ன சொல்றீங்க?
டாடி வராரா? டாடி வராரா இல்ல டாடி கூட வேற யாராவது வராருந்தா சரியா தெரியல. நியூயார்க் கார்பரேஷன் ஸ்கூல்ல படிச்சதுனால தமிழ் சரியா வரல. குளித்தலை பார்த்தாதான் தெரியும்.
உங்க டாடி எப்படி இருப்பாரு?
பேங்க் சத்தம் கேக்குது, டாடி வந்துட்டாரு. மேனேஜர், அந்த பத்து நாய் யானையில முன்னாடி நிக்கவாய், சீக்கிரம் வா. டாடி யாருன்னு நானும் போய் பார்க்கணும்.
சன்னே சன்னே சன்னே.
டாடியே,
அப்ப நீங்க தான் என் டாடியா?
ஆமா,
தாடிக்காரர் எப்ப உள்ள வராரு?
அவர் சரியான நேரத்துல உள்ள வரேன்னு சொல்லி இருக்காரு. ஜப்பான், கணக்குல ஒரு ரெண்டு ரூபா அறுபத்தேழு பைசா உதைக்குதே. உனக்கு ஏதாவது அதிகமா கொடுத்துட்டேன் நான் யோசிச்சு சொல்லு.
அல்பம், அதெல்லாம் அப்புறம் பேசிக்குவோம். ஆச்சு.
டாடியே, டாடியே, டாடியே,
சன்னே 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 சன்னே. ஜப்பான், கிளம்புற சமயத்துல ஷூ வாங்கினோம். அவசரத்துல கடைக்காரன் தப்பா பேக் பண்ணிட்டான். நீ ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அதான்.
டாடி, இந்த பொண்ணெல்லாம் நான் கல்யாணம் கட்டிக்கலான்னு இருக்கிறேன் டாடி. மாயா வா, அப்பா காலில் வந்து மன்னிப்பு கேட்டலாம், அவர் மன்னிச்சுட்டு கால விடாத, வா டாடி.
மிஸ்டர் ஜப்பான், என்ன ஒரு கால கருப்பு ஷூ போட்டிருக்காரு, இன்னொரு கால பிரவுன் ஷூ போட்டிருக்காரு?
ஆ ஆ அது ஆப்பிரிக்கால வாங்கினது, இது அமெரிக்கால வாங்கினது. இதுக்கு மேல ஒண்ணும் கேட்காதே. இதுக்கு மேல கேள்வி கேட்டா டேடிக்கு கோவம் வந்து ஷூவை கைட்டி போட்டு என் மேல கோர்ட் மேல கேஸ் போடும். டேடி
டாடி, என்ன மன்னிச்சிரு டாடி. உன்னை மன்னிச்சேன் போ, கல்யாணம் கட்டிக்கோ.
thank you daddy.
ரொம்ப thanks. எங்க மாளிகை உங்க மாளிகைக்கு முன்னாடி குடிசைதான் இருந்தாலும் சுத்தி காட்ட வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கே. நீங்க தங்குறதுக்கு தனியா ஒரு ரூம் ஏற்பாடு பண்ணிருக்கேன், போலாமா?
Japan, this lady who?
My mummy's wife, my wife's mummy.
Hello.
வணக்கம்.
ஓ வணக்கம்.
ஹலோ.
ஹலோ.
வணக்கம்.
வணக்கம்.
ஹலோ.
ஹலோ.
வணக்கம்.
டாடி, சின்ன விஷயம் எல்லாம் ஏன் போய் சண்டை போட்டுட்டு இருக்கேன்? எப்படிங்க?
எஸ் எஸ் எஸ்.
வாங்க போலாம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒருத்தரை உங்களுக்கு காட்டணும், போலாமா?
டேடி காட்டுறாங்களா?
வாங்க. இவர்தான் இறந்து போன என் புருஷன்.
ஆ, ஐயோ ஐயோ ஐயோ.
அது துபாய் பழக்கம். செத்த போனவங்களை யாரையாவது பார்த்தா கோட்டை இடுப்புல கட்டி கீழே விழுந்த கும்பிட்டு எஜமான் சொல்றதா வழக்கம்.
Yes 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 oh yes yes.
daddy room போலாமா?
ஒரு நிமிஷம், உங்க கலப்பு தீர சூடா ஒரு காஃபி சாப்பிடுங்க.
ஏன்பா இவ்வளவு திக்கா பாலை ஊத்தி ஸ்ட்ராங்கா டிகாஷனை கலக்கி காப்பி கொடுக்கறியே, இது என்ன ஒப்ப விட்டு சொத்தாடா? எஜமா சொத்தையெல்லாம் தின்னே அழிச்சிருவீங்க போல இருக்கே.
டாடி ரூம் போலாமா?
சன்னே, நான் எங்க தங்குறது?
ஆ
ஆ சார், இந்த மாளிகையிலேயே பெரிய சூட் மகாராஜா சூட்டு பேரு. அங்கதான் நீங்க தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். வாங்க வழி காட்டுறேன்.
நாட். உங்களுக்கு எவன் கஷ்டம்? எனக்கு வழி தெரியாதா? நேர போய் வலது பக்கம் திரும்பினா முதல் ரூம். உங்களுக்கு முன்னாடி எனக்கு தெரியும்.
டாடி லண்டன் இங்கிலீஷ் பேசுது, ஒன்றும் புரியல. அதான் ஒரே வயிற்று வலியா இருக்குதோ. வயிறு எங்க இருக்குதோ? மாமியார் மலை புடிச்சிக்கோ, நான் லேடி டாக்டரை பார்க்க போறேன். ஸ்வீட் மாமியார் வரேன். மேனேஜர் கொட்டை புடிச்சிக்கோ. பொசோட்டோ சில்போஸ்.
ஏன் சிரிக்கிறீங்க?
பெரும் மதிப்பிற்குரிய மேனேஜர் அவர்களே, இந்த சத்தியவதியுடைய சிரிப்புக்கு அர்த்தம் போக போகத்தான் தெரியும்.
யாரு பைரவனா? அடாடா பட்டாளத்துல இருந்து இப்பதான் வர்றியா?
ஆமாங்க,
சொந்த வீடு தானப்பா, கதவை தட்டிட்டு போக வேண்டியதானே.
பொண்டாட்டி முன்னாடி போய் திடீர்னு நிக்கணும். அப்பதான் அவளுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படும். பத்து மாசம் கழிச்சு வரல.
ஓ, அந்த விஷயமா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
இந்த உங்க வீட்டுல போய் பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
இந்த மூலிகை பாலை குடி.
குடிக்க முடியாதுங்க. மூலிகை பால் வேண்டான்னு சொன்னேன்ல.
டேய் டேய், இங்க வாடா,
ஆசையா கூப்பிடுறீங்க, வரனே. என்னன்னாச்சு?
சாப்பிடுற.
ஓ, சாப்பாடுல உப்பு இருக்கா அண்ணாச்சி? உப்பு இல்லாத சாப்பாடை நான் சாப்பிடுறது இல்ல அண்ணாச்சி. நான் தான் நேர்மையா உப்பு இல்லாத சாப்பாடை சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன்ல. நீ சாப்பிடு, சும்மா சாப்பிடு அண்ணாச்சி. அட சாப்பிடுன்னா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், உங்க வாழ்த்துக்களோட உங்க முன்னாடி என் பொண்ணு மாயாவுக்கும் மிஸ்டர் ஜப்பானுக்கும் கல்யாண நிச்சயம் பண்ணலான்னு இருக்கேன். மிஸ்டர் ஜப்பான் துபாயிலே ஒரு பெரிய கோடீஸ்வரர். அவருடைய அப்பா மிஸ்டர் மிஸ்டர் உங்க பேர் என்ன?
துபாய் கொண்ட சோழ பாண்டியன். உக்காருங்க. யாருங்க என்ன குஷிப்படுத்த ஒரு பாட்டு பாடுங்க.
நான் பாடட்டுமா துபாய் சார்?
எட்டு திக்கும் என்னை பற்றி கேட்டு பாருங்கள், முட்டும் இந்த காளை கண்டு எட்டு செல்லுங்கள். எட்டு திக்கும் என்னை பற்றி கேட்டு பாருங்கள், முட்டும் இந்த காளை கண்டு எட்டு செல்லுங்கள். பாயும் வேங்கை புலி போல் எந்த வீரம் நாளை விளையாடும். பாயும் வேங்கை புலி போல் எந்த வீரம் நாளை விளையாடும். எட்டு திக்கும் என்னை பற்றி கேட்டு பாருங்கள், முட்டும் இந்த காளை கண்டு எட்டி செல்லுங்கள். பாயும் வேங்கை புலி போல் எந்த வீரம் நாளை விளையாடும். கூட்டுக்குள்ளே நேத்திருந்த கிள்ளை நான் இல்லை, கோட்டைக்குள்ளே வேட்டையாட வந்தான் மாப்பிள்ளை. கூட்டுக்குள்ளே நேத்திருந்த கிள்ளை நான் இல்லை, கோட்டைக்குள்ளே வேட்டையாட வந்தான் மாப்பிள்ளை. நல்ல நேரமும் காலமும் நெருங்குது, நான் நினைத்தது நடைபெறப் போகுது. நல்ல நேரமும் காலமும் நெருங்குது, நான் நினைத்தது நடைபெறப் போகுது. என் காரியமெல்லாம் ஜெயம் பெறும் போது கலங்க போகிறாள் ஒரு மாது. பட்டத்தை கட்டுங்கள், மேளத்தை கொட்டுங்கள், நீங்கள் எட்டு திக்கும் என்னை பற்றி கேட்டு பாருங்கள், முட்டும் இந்த காளை கண்டு எட்டி செல்லுங்கள். பாயும் வேங்கை புலி போல் எந்த வீரம் நாளை விளையாடும்.
வட்டம் போடும் சுட்டி பெண்ணை கட்ட போறேண்டி, கட்டி போட்டு வித்தையெல்லாம் காட்ட போறேண்டி. வட்டம் போடும் சுட்டி பெண்ணை கட்ட போறேண்டி, கட்டி போட்டு வித்தையெல்லாம் காட்ட போறேண்டி. நீ சிங்கத்தின் குகையினில் மானடி, என் வலையினில் விழுகின்ற மீனடி. நீ சிங்கத்தின் குகையினில் மானடி, என் வலையினில் விழுகின்ற மீனடி. உன் ஆணவமெல்லாம் வாலிபன் முன்னே அடங்கப் போகுது இனிமேலே. முத்துக்கள் சிந்தட்டும் சத்துக்கள் சேரட்டும் நாமக்கே. எட்டு திக்கும் என்னை பற்றி கேட்டு பாருங்கள், முட்டும் இந்த காளை கண்டு எட்டி செல்லுங்கள். பாயும் வேங்கை புலி போல் எந்த வீரம் நாளை விளையாடும். பாயும் வேங்கை புலி போல் எந்த வீரம் நாளை விளையாடும்.